நல்லா குடிக்கிறாரு, ஃபுல்லாக குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அப்படியே காரை வந்து ஓப்பன் பண்ணுறாரு, உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே அங்கே வந்து போலீஸ் பார்க்குறாங்க. பார்த்துட்டு கிட்ட வராங்க. என்ன பண்ணியிருக்க நீ அப்படின்னு கேட்குறாங்க. நானா நான் வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அந்த போலீஸ் சொல்கிறாங்க, நல்லா குடிச்சிட்டு நீ வண்டி எடுக்க போறியா, இங்கே வா, உன்னை விசாரிக்கணும் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன என்ன எதுக்கு விசாரிக்க போறீங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்குறாரு. என்ன நல்லா குடிச்சிருக்கியா, ஊது இதில் அப்படின்னு கேட்குறாங்க. உன்னை பார்த்தாலே தெரியுது நீ நல்லா குடிச்சிருக்கன்னு சொல்லிட்டு, எதுக்கோ ஃபார்மாலிட்டிஸ்க்காக நான் ஊத்து ஊத சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஊதுறாரு. என்ன இவ்வளோ குடிச்சிருக்க நீ, குடிச்சிட்டு நீ வண்டி எடுப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு ரோகிணி, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் உனக்கு ரெண்டு கல்யாணம் கேட்குதா? ஃபர்ஸ்ட் ஒரு புருஷன், ரெண்டாவது ஒரு புருஷன், நீலாம் ரொம்ப ரொம்ப கெட்டவ அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அங்கே ஒருத்தவங்க ரோகிணின்னு போலீஸ் இருக்காங்க. பாருங்க மேடம், என் பேரை சொல்லி எப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலை, எப்படி பேசிட்டு இருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோகிணி சொல்றாங்க. இங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப கெட்டவ ரோகிணி, ரோகிணி நல்லவளே கிடையாது அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. டேய் உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா அப்படி பேசுவ, நீ வா, நான் கேஸ் போட்டிருக்கேன், நீ வா ஃபர்ஸ்ட், நீ போலீஸ் ஸ்டேஷன் வா, தெளிஞ்ச உடனே நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்து அந்த பக்கமா பாக்குறாரு. ஐயோ இவன் என்ன மனோஜ் இப்படி குடிச்சிருக்கான், அதுவும் போலீஸ்கிட்ட போய் ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு முத்து ஓடி வராரு. வந்த உடனே அப்படியே பிடிச்சிக்கிறாரு. முத்தே பாரு முத்து, இவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு பாரு, என்னை எங்கேயோ கூப்பிடுறாங்க முத்து. முத்தே அந்த ரோகிணி நல்லவளே கிடையாது, அவளுக்கு ரெண்டு புருஷன் ரெண்டு புருஷன் தெரியுமா, அவ ரொம்ப ரொம்ப கெட்டவ முத்து, எனக்கு தெரியாது, அவ நல்லவன் நான் நினைச்சிட்டேன், அவ கெட்டவ அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. அதை கேட்டோடனே முத்து ரொம்ப வருத்தப்படுறாரு. இங்க பாருங்க மேடம், அவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கான், இந்த பொண்ணு ரோகிணியை தப்பா பேசுறான் அவன் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. இல்ல இல்ல, இந்த பொண்ணு அவன் பேசல, அவன் பொண்டாட்டி பேரு ரோகிணி, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, அதை மறைச்சிட்டு இவனை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த விஷயம் எங்களுக்கு இவனுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு, அதனால இவன் மனசு உடஞ்சி இப்படி குடிச்சிட்டு மன கஷ்டத்துல இருக்கான், அதனால தான் ரோகிணின்னு சொல்றான் அப்படின்னு முத்து சொல்றாரு. அதை கேட்டோடனே அந்த போலீஸ் பாக்குறாங்க. பார்க்கவே பாவமாக தான் இருக்கு. கேஸ் போட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு. கேஸ்லாம் போட தான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மேடம், நான் கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூப்பிடுறாரு. டேய் என்ன எங்கடா கூப்பிடுற, உள்ள வாடா, உட்கார்றா வாடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள உட்கார வச்சுட்டு முத்து வருத்தப்படுறாரு. ஐயோ கடவுளே, இவன் என்ன இப்படி குடிச்சிருக்கான், இவன் குடிக்கிறதே தப்புன்னு சொல்லுவான், இவன் வாழ்க்கை என்ன இந்த மாதிரி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஒரு செகண்ட் ரொம்ப வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டுட்டு அப்படியே கார் உள்ள அப்படியே வச்சு அங்கேருந்து அப்படியே கூட்டிட்டு போறாரு. முத்து பாரு முத்து பாரு முத்து, என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னு பாரு முத்து. முத்து ரெண்டு வருஷமா அவன் நல்லவன் நினச்சி நான் வாழ்ந்தேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நான் வாழ்ந்தேன் தெரியுமா, ஆனால் எல்லாமே போச்சு, எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போச்சு. அவள் இனிமேல் என் வாழ்க்கையில வரவே கூடாது, என் வாழ்க்கையை அவள் அழிச்சிட்டா, நான் நல்லவன் நினச்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழறாரு. சரி சரி சரி, எனக்கு எல்லாமே புரியுது, நீ வா முதல்ல நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு முத்து அப்படியே கூட்டிகிட்டு போறாரு. சிந்தாமணி வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே மாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள அப்படியே சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயா ஓடி போய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ணிக்கிட்டு அப்படியே அழறாங்க, பயங்கரமா அழறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, உனக்கு இப்படி ஆயிடுச்சே, உனக்கு இப்படி ஆயிடுச்சே, என்னால் தாங்க முடியலையே மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிந்தாமணியா அழறாங்க.
ஏன் அந்த சத்தத்தை கேட்டோடனே அங்கே வந்து உள்ளேருந்து மீனா வராங்க. யார் இப்படிலாம் அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சுருதி வராங்க. அடுத்தது ரவி எல்லாருமே வராங்க. இவங்க என்ன யாரோ இறந்துட்டா மாதிரி இப்படி அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு ரவி கேட்குறாரு. அப்படி சிந்தாமணி சொல்கிறாங்க, ஐயோ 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 மாஸ்டர், உங்களுக்கு இப்படி ஆகி இருக்கக்கூடாதே, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ எதுக்கு அழறீங்க, இங்கே யாராவது இறந்துட்டாங்களா என்ன, எதுக்கு இப்படி அழறீங்க அப்படின்னு ரவி கேட்குறாரு. ஐயோ ஐயோ ஐயோ, அதை விட பெரிய விஷயம் நடந்திருக்கு மாஸ்டர், எப்படிலாம் நல்லவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அந்த ரோகிணி நல்லவன் நான் நினச்சி கல்யாணம் பண்ணி வச்சேன். இன்னைக்கு என் புள்ள வாழ்க்கையே அவள் அழிச்சிட்டா, அவள் அழிச்சிட்டா, என் புள்ள வாழ்க்கையை அவள் அழிச்சிட்டா. ஆனால் அவள் இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்து அவளை அப்படியே ஓரம் கட்டிட்டு என் பிள்ளைக்கு நல்ல பொண்ணாக பணக்கார பொண்ணாக பார்த்துக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. மாஸ்டர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், அப்படி தான் பண்ணணும், இப்படியாப்பட்டவள்லாம் வீட்டுக்குள்ளே விடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவள் எப்படிலாம் என்னை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே இந்த ரோகிணி வராங்க. அங்கே பாருங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. ரோகிணி, ஏய் நீங்கள் எதுக்குடி வந்த அப்படின்னு விஜயா போகிறாங்க. எதுக்குடி இங்கே வந்திருக்கா, போடி வெளியே போடி, என் பிள்ளையோட வாழ்க்கையை அழிச்சிட்டு எதுக்குடி இந்த வீட்டுக்கு வந்திருக்க, உன்னை பார்த்தாலே அப்படியே கடுப்பாக இருக்கும், ஒழுங்கா போயிடு, உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு விஜயா அப்படியே கத்துறாங்க. அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே. இல்லை ஆண்டி நான் வந்து சரி விடுங்க, அவங்க என்னவோ சொல்ல வந்திருக்காங்க, அதை சொல்லட்டும். சொல்லுங்க ரோகிணி, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சுருதி கேட்குறாங்க. இல்லை என்னோட திங்ஸ்லாம் இங்கே இருக்குது, அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன், அதை மட்டும் நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. ஏய் என் வீட்டுக்குள்ளே உன்னை விடுவேனா, உன்னை விடவே மாட்டேன், உள்ளே வந்தால் காலை வெட்டிடுவேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இல்லை அப்படியே பெரிய பணக்கார குடும்பம், அப்படியே அப்பா கோடிக்கணக்கில் வாங்கி கொடுத்துட்டாரு, அந்த கிழிஞ்சு போன துணி அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்துட்டியே நீ, இங்கே பாரு இது என்னோட வீடு, என் வீட்டுக்குள்ளே உன் காலடி படவே கூடாது, எல்லா துணியும் நான் தூக்கி ரோட்டில் போடுறேன், நீ அப்படியே பொறுக்கிட்டு போ அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மீனா கிட்ட வராங்க. அத்தை நீங்கள் அந்த துணியெல்லாம் எடுத்து போடாதீங்க, அவங்களே வந்து எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு விஜய் விஜய் விஜயா கிட்ட மீனா சொல்கிறாங்க. உடனே ஏய் என்னடி என்ன இது வரைக்கும் அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணதெல்லாம் பத்தாதா, இன்னும் என்னடி பண்ணிட்டு இருக்க போற, என்ன அவளுக்கு என்ன அவ்வளோ சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அத்தை அதுக்காக நான் சொல்லலை, நீங்கள் துணியை தூக்கி போட்டால் நீங்கள் தான் வீட்டை விட்டு அனுப்புறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிப்பாங்க, அவங்க துணியை அவங்க எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ கடவுளை, இவ என்ன இப்படி பேசி இப்படி சொதப்பறா, இவ விஜய் ஏதாவது பண்ணுவா, அதெல்லாம் வீடியோ எடுத்துக்கலான்னு நான் வந்தால் இந்த மீனா எதுவுமே நடக்காத மாதிரி பார்த்துக்கிறாளே அப்படின்னு சிந்தாமணி ஒரு பக்கம் அப்படியே டென்ஷனாகவே இருக்காங்க. என்னடி என்ன பண்ண போற, இப்போ நீ துணியை தானே எடுத்துகிட்டு போக போற, போ போய் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து வராங்க. ரோகிணி அப்படியே அழுதுகிட்டே வந்துட்டு அங்கே இருக்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து பேக் பண்ணுறாங்க. பேக் பண்ணும்போது ஆமாம் அப்படியே எடுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள முத்து மனோஜ் ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. ஏய் ஏய் நீ என்ன ரோகிணி வீட்டுக்கு என்ன கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. இங்கே பாருடா, ரோகிணி வீட்டுக்கெல்லாம் நான் கூட்டிகிட்டு வரல, அந்த பார்லர் அம்மா தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. ஐயோ அம்மா, அவளை ஏம்மா வீட்டுக்குள்ளே விட்ட, அம்மா அவளை ஏம்மா வீட்டுக்குள்ளே விட்ட, என் வாழ்க்கையை அழிச்சிட்டு ஏமாத்திட்டு திருட்டுத்தனம் பண்ணிட்டு போனாமா, அவளை எதுக்குமா விட்ட அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் துணி எடுக்கிறதுக்காக வந்திருக்கா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. துணி எடுக்க வந்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படியே பார்க்குறாரு. அங்கே வந்து அப்படியே ரோகிணி கிட்ட வந்து நிற்கிறாங்க. ஏய் என்னடி என்ன இங்கே எதுக்குடி வந்த அப்படின்னு கேட்குறாரு. டேய் அதை விடுடா, நீ ஏன்டா இப்படி குடிச்சிருக்க? ஐயோ கடவுளே, என் புள்ள இப்படி குடிச்சு நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கத்துறாங்க. என்ன மனோஜ், என்னை நினச்சி நீ இவ்வளோ குடிக்கிறியா? கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நான் வந்துருவேன் மனோஜ், உன் மனசில் எப்படியா நான் இடம் பிடிச்சிருவேன், நான் இதையே ஒரு காரணமாக யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு ரோகிணி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே பாருடா, எதுக்குடா இப்படி குடிச்சிட்டு வந்த அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா, அவளை எனக்கு மறக்கிறதுக்கு இந்த குடி மட்டும்தாம்மா உதவி பண்ணுது, ரொம்ப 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 நல்லா இருக்குமா. முத்து குடிக்கும் போதெல்லாம் நம்ம திட்டணும்ல அம்மா, அதெல்லாம் உண்மை கிடையாதுமா, அவன் குடிக்கும் போது தான் எல்லாமே மறந்து போகுது, அதனால தான் அவன் குடிக்கிறான். முத்தே இனிமே நீ நல்லா குடிக்கணும் சரியா, வீட்டில் முத்துவை யாரும் கேட்கக்கூடாது, முத்தே நீ நல்லா குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. டேய் வாயை மூட்டுடா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத, அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஏய் ரோகிணி போ வெளியே, ஏய் போடி வெளியே, நீலாம் இனிமேல் வரவே கூடாது, ஏன்டி என்னை ஏமாத்துற, ஏன்டி என்னை ஏமாத்துற, என்னை நம்ப வச்சு ஏன்டி ஏமாத்துன, நான் எந்த அளவுக்கு உங்ககிட்ட உண்மையாக இருந்தேன், ஒரு புருஷன் என்கிட்ட நீ ஏன்டி உண்மையாக இல்லை, இங்கே பாரு என் வாழ்க்கையில் நீ வரக்கூடாது, போ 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 வெளியே போ வெளியே போ அப்படின்றாரு. அங்கேருந்து அப்படியே ரோகிணி வெளியே போகிறாங்க. வெளியே போனவுடனே மனோஜ், நீ ஏன்டா இப்படி குடிச்சிட்டு என் மனசை கஷ்டப்படுத்துற, அம்மா உன்னை இப்படி பார்க்கவாடா வளர்த்த, உன்னை பார்த்து பார்த்து நல்லா வளர்த்த, நல்லா படிக்க வச்ச, நல்ல ஒரு வேலை எல்லாமே நல்லா தான்டா இருக்கு, ஏன்டா ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிற, என்னால் இதை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. மாஸ்டர் நீங்கள் இதையே நினச்சிட்டு இருக்காதீங்க, அவரை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுங்க, அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. சரி வா நான் உன்னை கூட்டிகிட்டு போய் உள்ள படுக்க வைக்கிறேன் அப்படின்னு முத்து கூட்டிகிட்டு போய் மனோஜை படுக்க வைக்கிறாரு. மனோஜ் அப்படியே உளறிக்கிட்டே இருக்காரு. அவ கெட்டவ அவ கெட்டவ, ரெண்டு புருஷனும் கல்யாணம் பண்ணியிருக்கா, அவ கெட்டவ அப்படின்னு அப்படியே உளறிக்கிட்டே இருக்காரு. ஐயோ என் பிள்ளைய பார்க்க முடியலையே கடவுளே, எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்த, மனோஜ் தான் என்னோட உலகம், நான் வாழ்ந்துகிட்டு இருக்கனே, அவனுக்கு நல்ல பொண்டாட்டி கிடச்சிட்டா, நல்லா படிச்சிருக்கான், நல்லா வேலைக்கு போறான், நான் சந்தோஷமா இருந்தேனே, என் சந்தோஷத்துல எதுக்கு மண்ணள்ளியே போட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திட்டே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. மாஸ்டர் நான் போயிட்டு வரேன், எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அவங்க வெளியே போறாங்க. அப்போ சொல்றாரு ரவி, இங்கே பாருமா, சும்மா நீ இதையே பேசிட்டு இருக்கதை விட்டுட்டு வேலை இருந்தா போய் பாரு போ அப்படின்னு ரவி சொல்றாரு. என்னடா பேசுற, வேலை இருந்தா பார்க்கணுமா, இந்த ரோகிணியை எப்படியாவது டிவோர்ஸ் கொடுத்து அப்படியே அவளை அறுத்து விட்டுட்டு என்னோட மனோஜுக்கு நல்ல பணக்கார பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்டா, அவ அவனோட சந்தோஷத்தை மறுபடியும் அவனுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. என்ன பண்ண போறீங்க இப்போ, நீங்க இப்போ பொண்ணு தேட போறீங்களா? சரி பொண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணி வைங்க, வா ரவி போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே உள்ள போறாங்க. இவ வேற அப்பப்போ ஏதாவது ஒன்று டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கா, எல்லாத்துக்குமே காரணமே இந்த மீனா தான் அப்படின்னு அப்படியே பார்க்குறாங்க. அதுக்குள்ளே மீனா அப்படியே சமையல் ரூம் பக்கம் போகிறாங்க. அத்தை என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அவருக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க, சரி அவங்க மனசை நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்துவும் குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு அப்படியே வந்து படுத்துட்டு இருக்காரு. அங்கே மீனா வராங்க. ம் என்னங்க நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கா சாப்பாடு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னங்க குடிச்சிட்டு வெறும் வயித்தோடு படுக்கக்கூடாதுங்க, வயிறெல்லாம் புண்ணா போயிடும், கொஞ்சம் நான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏய் பேசாத மீனா, மீனா நீ பேசாத, என் மனசுல எவ்வளோ வலி, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வேதனை இருக்குன்னு தெரியுமா உனக்கு, அவ்வளோ கஷ்டத்துல நான் இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாரு.
இங்கே பாரு, நானும் உன் புருஷன் தானே, உனக்கு நான் உண்மையாக தானே இருந்தேன். அந்த பார்லர் அம்மாவை பற்றி எனக்கு தெரிஞ்ச உடனே வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொன்னேன்ல, நான் மறைச்சேனா? ஆனால் நீ ஏன் மறைச்ச? எனக்கு கஷ்டமாக தான் இருக்கே. உன்னை அந்த கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நான் குடிச்சிருக்கேன்ல மீனா, மனசில் இருக்கிறதெல்லாம் வெளியே வரும் மீனா, அதை நீ தாங்கி தான் உன்னை வேறு வழியே கிடையாது. நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா? இங்கே பாரு, நீ சரியாக சாப்பிடலன்னு சொன்னாங்க. இரு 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 வர வர அப்படின்னு போறாரு. போயிட்டு அங்கே சாப்பாடெல்லாம் போட்டு பிளேட்டில் கொண்டு வராரு. மீனா நீ சாப்பிடு மீனா அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க எனக்கு வேணாங்க மீனா, அப்படிலாம் பேசக்கூடாது பேசக்கூடாது, நான் குடித்தாலும் தெளிவாக இருப்பேன். உனக்கு லோ பிபி, நீ சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணும், இந்த வா வா நான் ஊட்டி விட்றேன் வா அப்படின்னு வாயை அப்படி காட்டுறாரு. மீனா அப்படியே ஒரு வாயை அழுதுகிட்டே சாப்பிட்றாங்க. சாப்பிடு மீனா சாப்பிடு, நீ நல்லா சாப்பிடு. இங்கே பாரு, நீ எல்லாத்தையும் போட்டு கண்டதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டே இருக்காத, சரியா? நீ சாப்பிடு, நானும் உன்னை திட்ட மாட்டேன்னா நீ பாவம் தானே. சரி நீ ஏதோ தெரியாமல் பண்ணிட்ட, கிருஷ் மேலே இருக்க அந்த பாசத்தில் நீ பண்ணிட்ட, நான் உன்னை திட்ட மாட்டேன் மீனா, நான் தூங்க போகிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாரு. மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க, எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு என் மேலே, நானே உலகம்னு வாழ்ந்திருக்காரு, இவரை போய் நான் ஏமாத்திட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. சுருதி ரவி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரவி சொல்கிறாரு, அந்த ரோகிணிக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இங்கே வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தைரியமாக வந்திருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஆமாம் ஆமாம் அவங்களுக்குலாம் தைரியம் தான், தைரியம் இல்லைன்னா இவ்வளோ பெரிய விஷயம் பண்ண முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுருதி ரவி ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப வருத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. மனோஜை பார்க்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அவன் இந்த மாதிரிலாம் குடிக்கவே மாட்டான், இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கான், ஐயோ கடவுளே, அவன் வாழ்க்கை அப்படியே தலைகீழ மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. இது எல்லாமே சரியாயிடும், கொஞ்சம் டைம் எடுக்கணும், எல்லாமே இப்போ தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. சரி நான் ரெஸ்டாரண்ட் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க கிளம்புறாங்க. ரவியும் கிளம்புறாரு. ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே காலைல எழுந்துக்கிறாரு மனோஜ். எழுந்து பார்க்குறாரு, என்ன இப்படி தலைவலிக்குது, ஐயோ என்ன தலைவலி தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படின்னு கூப்பிட்டாரு. அங்கேருந்து வராங்க விஜயா. அம்மா தலை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா, கொஞ்சம் டீ எடுத்துட்டு வாம்மா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாடா நேற்று அவ்வளோ குடி குடிச்சா அப்புறம் தலை வலிக்காம வேற என்னடா பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நீ கடைக்கு போகணும்ல, கடையில் யாருமே இல்லை, நீ இப்போ நீ போய் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அம்மா எல்லாமே அப்புறமா பேசுமா, போய் டீ கொண்டு வாம்மா அப்படின்னு சொல்கிறாரு. மனோஜ் அந்த டீயை வாங்கி குடிக்கிறாரு. இங்கே பாருடா அம்மா சொல்கிறத கேளு, இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ணாத, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மனோஜ் சொல்கிறாரு, அம்மா நைட்டு நான் நிறைய குடிச்சிட்டானாம்மா, நிறைய குடிச்சிட்ட மாதிரி தாம்மா இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. டேய் நிறைய தாண்டா குடிச்சிட்ட, உன்னை வேற போலீஸ்லாம் பிடிக்க போச்சான் அப்படின்னு முத்து சொன்னான். நீ ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இங்கே பாருடா அம்மா தானே உன் சந்தோஷத்தை கெடுத்தேன், அவளை பிடிச்சி தெரியாம கல்யாணம் பண்ணி வச்சேன், கொஞ்சம் பொறுமையா இருடா, ஒரு நல்ல பணக்கார பொண்ணா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அந்த சந்தோஷம் உனக்கு திரும்பி கிடைக்கும்டா. ஏன் எத்தனையோ பேர் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அடுத்த கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழலையா, ஏன்டா நீ எப்படி இருக்கா, என்னவோ பெரிய உலக அழகி அப்படியே ரோகிணி, அவ இல்லாம உன்னால வாழ முடியாதுன்னு ஓவரா பண்ணிட்டு இருக்க, நீ கொஞ்சம் பொறுமையா இரு, அம்மா உனக்கு கண்டிப்பா ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. அம்மா நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல இல்லையோ, ஆனா என்னால இப்போதைக்கு எதையுமே தாங்க முடியலம்மா, எனக்கு அவ பண்ண துரோகம் மனசுல வந்துட்டே இருக்குமா, என்னால அதை சரி பண்ணவே முடியலம்மா அப்படின்னு சொல்றாரு. அப்படிதான்டா வரும், அப்படிதான் வரும், நீ தான் அதை அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும் சரியா, அதை மறக்கிறதுக்கு முயற்சி பண்ண, அதுக்கு நீ என்ன பண்ணணும், கடைக்கு போ, கவனத்தை எல்லாமே அந்த வேலையில இரு, சரியா? அப்போ இந்த ஞாபகம் வராது அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒண்ணுடா, இங்க வீட்டு வரைக்கும் வந்தா அவ கண்டிப்பா கடைக்கும் வருவா. வந்து உன்கிட்ட ஏதாவது பேசணும், மனசை மாத்தணும்னு நினைப்பான். ஆனா நீ மாறிடக்கூடாது மனோஜ், அம்மா சொல்றதான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நான் பாத்துக்கிறேம்மா, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமா போறேன் கடைக்கு அப்படின்னு அப்படி படுத்து தூங்கிட்டு இருக்காரு. போறாங்க. போன உடனே பயங்கரமா அழறாங்க. தேம்பி தேம்பி அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயோ கடவுளே, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. மனோஜ் இப்படி குடிச்சிருக்க நீ, நீ என்ன நினைச்சு தானே குடிக்கிற, அப்ப என் மேல உனக்கு எவ்வளவு பாசம் இருக்குல்ல. இங்க பாரு மனோஜ், உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், நீ தான் எனக்கு எல்லாமே, சரியா? நான் வருவேன் கடைக்கு வந்து உன்கிட்ட நான் பேசுறேன், கொஞ்சம் கொஞ்சமா உன் மனசை நான் மாத்துறேன், நான் உன்னை என் வழிக்கு கொண்டு வரேன், உன்னோட சேர்ந்து வாழறது மட்டும்தான் என்னோட லட்சியமே, கண்டிப்பா அதை நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்க அம்மாவும் அட்டன் பண்ணி பேசுறாங்க. அம்மா நீ வீட்டுக்கு வா, கிருஷை கூட்டிட்டு வா, ஆ வீடெல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அப்படியா, யார் கொடுத்தா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா சிந்தாமணின்னு ஒருத்தவங்க கொடுத்தாங்க, நீ வாமா நம்மளாம் சேர்ந்து ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா கிருஷை கூட்டிட்டு வராங்க. கிருஷ்ணன் வந்தவொடனே அப்படியே ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. அம்மா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா தாண்டா இருக்கேன், சரியா, இனிமே நம்ம மூணு பேர் சேர்ந்து இதே வீட்டுல இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏய் என்னடி சொல்ற, யாருடி இது இந்த மாதிரி வீடெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் அம்மா அத்தையோட ஃப்ரெண்டு தாம்மா, இவங்களை எனக்கு தெரியும், எனக்காக அவங்க ஹெல்ப் பண்றாங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா சரிடி, ம் ஆமா எதுக்காக நீ இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்குது, நான் அழாம இருக்கணுமா, ஏம்மா நீ இப்படிலாம் நடந்துக்கிற, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லைல்ல, என் வாழ்க்கையை இப்படி பார்க்கணும் தான் நீ ஆசைப்பட்ட, நீ ஆசைப்பட்ட மாதிரி நடந்துடுச்சா அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. ஏய் என்னடி இப்படி பேசிட்டு இருக்க, நீ இப்படி இருக்கணும்னு நான் நினைப்பனா, அப்படிலாம் நீ பேசாதடி அப்படின்னு சொல்றாங்க. ஆமா பின்ன நீ தானே தவசம் கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன்னு என்ன கூட்டிட்டு போனல்ல, கடைசியில என்ன நடந்ததுன்னு பாத்தியா, அந்த மீனாக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு அந்த மீனா முத்துக்கிட்ட சொல்லி என்னை இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் எவ்வளவோ கவனமா இருந்தேன், ஆனா என்னோட வாழ்க்கை ரெண்டே வருஷம் தான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்ப அழறாங்க. இங்க பாருடி, நான் மீனா ரொம்ப ரொம்ப நல்லவன், நான் வேணா போயிட்டு மீனா கிட்ட பேசட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. யாரு மீனா கிட்டயா? அவ தான் இருக்கிறதுலயே வில்லி, அவ தான் எல்லாத்தையும் சொல்லிவிட்டா, அவகிட்ட போய் நீ பேச போறியா? அம்மா எனக்கு கடுப்பேத்தாத, எனக்கு கோவப்படுத்தாத சொல்லிட்டு நான் ரொம்ப கோவமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோஹிணி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சரிடி நீ இப்போதைக்கு கொஞ்சம் நாள் விடு, இந்த பிரச்சனையை கொஞ்சம் ஆற போடு, சரியாயிடும், அதுக்கப்புறம் நான் போய் பேசுறேன், இல்லை உன் வீட்டுக்காரர்கிட்ட உன் மாமியார்கிட்ட யார்கிட்ட வேணாலும் நான் போய் பேசுறேன், பேசி உன்னை நான் சேர்த்து வைக்கிறேன் உன் புருஷனோட அப்படின்னு சொல்றாங்க. என் புருஷனோட நீ சேர்த்து வைக்க போறியா? என்னையே அங்கே போன துணி எடுக்க அப்படியே அடிச்சு விரட்டிட்டாங்க, அடுத்தது நீ போய் அடி வாங்கிட்டு வர போறியா, அசிங்கமா இருக்குமா அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. ஏய் உங்க மாமியார் அடிப்பாங்களா, அந்த அளவுக்குலாம் நடந்துப்பாங்களா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என் மாமியார் மாதிரி ஒரு கொடுமைக்காரி யாருமே இல்லை, அவங்களுக்கு வேணும்னா தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க, வேணாம்னா ஒரே நிமிஷத்துல அப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாங்க. சரிடி சரி, நீ ரொம்ப வருத்தப்படாத, வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அங்க வந்து வராங்க சிந்தாமணி. வந்த உடனே வாங்க இவங்க தான் சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. ஓ அப்படியா, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க ரோஹிணியை பத்தி கவலையப்படாதீங்க, ரோஹிணி உங்க பொண்ணு மட்டும் இல்ல, ரோஹிணி எனக்கும் பொண்ணு தான், நான் நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்களும் இங்கேயே இருங்க, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, எல்லாமே நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிறிஷோட பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க.
இங்கே பாரு ரோகிணி, அங்கே பாத்தியா உன்னோட புருஷன் எப்படி குடிச்சிட்டு எப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. ஆமா ஆண்டி, எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவன் என்னையே நினச்சி ரொம்ப குடிச்சிருக்கான். இப்படிலாம் அவன் குடிக்கவே மாட்டான் தெரியுமா, குடிக்கிறவங்கள பார்த்தாலே அவனுக்கு பிடிக்காது. ஆனால் இந்த அளவுக்கு குடிப்பான் நான் நினச்ச கூட பார்க்கல அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. ஏய் என்னடி சொல்லிட்டு இருக்கா, மாப்பிள்ளை அவ்வளோ குடிச்சாரா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஆமாம்மா, அவன் ஃபுல்லாக குடிச்சிட்டு நடக்க கூட முடியல. முத்து தான் அங்கே கூட்டிகிட்டு வந்தான். நான் ட்ரெஸ் எடுக்க போகும்போது தான் பார்த்தேன். ரோகிணி எனக்கு எதுக்கு துரோகம் பண்ண, என் வாழ்க்கையே முடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக பேசினாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னடி இது மாப்பிள்ளை இப்படி ஆயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா, அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்மா, அதனால தான் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. சரி இங்கே பாரு ரோகிணி, நான் அங்கே நடந்ததெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கா, இது எப்பயாவது நமக்கு யூஸ் ஆகும், சரியா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த சிந்தாமணி போகிறாங்க. அப்படியே இங்கே பாரு, மனோஜ் வந்து இவ்வளோ குடிக்கிறாரா, நீ வேணா போயிட்டு ஒரு வாட்டி கடையில் போய் பேசி பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட மனசை மாற்றி அவர் கூட சேர்ந்து வாழறதுக்கு என்ன வழியோ அதை பாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆமாம்மா நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு ரோகிணியும் சொல்கிறாங்க. மனோஜ் வந்து கடைக்கு வராரு. எப்பவும் போல வேலை பார்த்துட்டே இருக்காரு. அங்கே வந்து அவங்க ஃப்ரெண்டு வராரு. வந்த உடனே கேட்குறாரு, என்ன மனோஜ் நேற்று ஃபுல்லாக குடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. சீ வாய மூடு, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து தானே குடித்தோம், அங்கே போலீஸ் வந்தோடனே என்னை விட்டுட்டு அப்படியே ஓடிட்ட, கடைசியில் முத்து தான் என்னை வீட்டுக்கு கூட்டு போனான் தெரியுமா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ஆ நான் என்னப்பா பண்ணுவேன், நான் உன் கூட வந்தேன், திடீர்னு போலீஸ் வந்துட்டாங்க, என்னை தூக்கி உள்ள வச்சுட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், அதனால தான் நான் ஓடிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஓடனல்ல, இப்போ எதுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. என்னப்பா எப்படி சொல்லிட்டேன், நான் கடைக்கு வேலைக்காக வந்திருக்கேன், வந்தல்ல அந்த வேலையை மட்டும் போய் பாரு போ அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். என்ன மனோஜ் ஒரு ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம இப்படி தூக்கி எறிஞ்சு பேசுகிற, அப்படி தான் பேசுவேன், நீ பண்ண வேலைக்கு அப்படி தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி இப்போ நீ கோவமா இருக்கேன்னு அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட் அப்படியே போகிறாரு. நல்லா குடிக்கும் போது போலீஸில் மாட்டட்டும்னு விட்டுட்டு போயிட்டு இப்போ வந்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு மனோஜ் அப்படியே டென்ஷனாகவே இருக்காரு. அவரோட அம்மா பூ வித்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து சீதா வராங்க. என்னடி சாமி கும்பிட வந்தியா, அவன் புருஷன் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அவருக்கு வேலை இருக்கு போயிட்டார், நான் உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. என்ன அக்கா போயிட்டாங்களா அப்படின்னு சீதா கேட்குறாங்க. அவ போயிட்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று அவங்க மாமியார்கார் என்ன கொடுமைப்படுத்துறாளோ தெரியல, அவங்க ஏற்கனவே சும்மாவே அப்படியே ஒரு ஒரு வார்த்தையும் அப்படியே தேள் கொட்டுற மாதிரி கொட்டிட்டு இருப்பாங்க, பாவம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அக்காவுக்கு வேற உடம்பு சரியில்லைம்மா, அக்காவை நீ இன்னும் கூட ரெண்டு நாள் வீட்டில் வச்சு அனுப்பியிருக்கலாம்ல அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. நான் சொன்னேன்டி, அவள் தான் கேட்கவே இல்லை, அவங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டோடனே ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா நான் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு சீதா ஃபோன் பண்ணுறாங்க. மீனா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அக்கா நீ எப்படி இருக்க, அங்கே போயிட்டு ஏதாவது பிரச்சனையா, ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு சீதா கேட்குறாங்க. இல்லையே பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா பொய் சொல்லாதக்கா, உங்கள் மாமியார் எப்படி பேசுறாங்க எங்களுக்கு தெரியும்ல, ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்களா, ரொம்ப திட்டினாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மாமா மாமா ஓகேவா, நல்லா தான் பேசுகிறாரா அப்படின்னு கேட்டாங்க. ஆ அவர் என்ன நல்லா பார்த்துக்கிறாரு, உனக்கு ஒன்று தெரியுமா, நேற்று சாப்பாடு கூட எனக்கு ஊட்டி விட்டார், நீ சாப்பிட்டாகணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரிக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் அம்மா கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் வாங்கி பேசுறாங்க. என்னடி மீனா எல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, யாருமே என்னை திட்டலை, என் வீட்டுக்காரர் என்ன நல்லா தான் பார்த்துக்கிறாரு, நான் இன்னொரு வாட்டி அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க.
அம்மா மாமா நல்லா தான் பார்த்துக்கிறாரா, விடுமா, எந்த பிரச்சனையும் நம்ம அதை பற்றி பேசிகிட்டே இருந்தால் டென்ஷன் ஆகிட்டே இருக்கும், அதை அப்படியே விட்டுட்டாலே சரியாயிடும். ஆனால் இந்த ரோஹிணி எவ்வளோ மோசமாக இருக்கா, அது எப்படி அவளால் ஏமாற்ற முடிஞ்சது? கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது. எனக்கு என்னன்னா கல்யாணம் பண்ணிக்கணும்னு உனக்கு தோணுச்சுன்னா, நான் வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கேன், எனக்கு வந்து குழந்தை இருக்கு, என் வீட்டுக்காரர் செத்து போயிட்டாரு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல, யாருக்கும் எந்த பாதிப்பும் இருந்திருக்காது. இவ பண்ண தப்பால பாவம் மீனாவும் சேர்ந்து மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா அவளும் கெட்ட பேர் எடுத்துட்டா. இன்னைக்கு அங்கே அவளை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த ரோஹிணி தான். அந்த ரோஹிணி சரியான ஃப்ராடா இருப்பாமா அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்றாங்க. ஆமாடி, இந்த மாதிரிலாம் யாராலையும் ஏமாத்தவே முடியாது. ஆனால் இவ ஏமாத்தி ரெண்டு வருஷம் வாழ்ந்திருக்காளே, எல்லாத்தையும் மறைச்சி பொய் மேலே பொய் மேலே பொய் மேலே அவ்வளோ பொய் சொல்லி வச்சிருக்கா. ஒரு புள்ளைய வேற பெத்து வச்சிருக்கா. எப்படி இவ்வளோ மனசு வருதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் போய் சாமி கும்பிட்டு வரேன், சரியா நீ பூ கொடு அப்படின்னு சொல்லிட்டு சீதா வாங்கிட்டு போய் சாமி கும்பிடுறாங்க. சாமி கும்பிட்டு அப்படியே வராங்க. நான் போயிட்டு வரேம்மா, அவர் வந்துருவாரு, எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நீ போ அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அவங்க பூ வித்துட்டே இருக்காங்க. அங்கே வந்து எல்லாருமே வராங்க, வந்து பேசிட்டே இருக்காங்க. என்ன எப்படி இருக்கா மீனா, நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ என் பொண்ணு நல்லா தான் இருக்கா, ஒன்றும் இல்லை, அவங்க அங்கே முத்து வீட்டில் அவங்க மாப்பிள்ளை வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, நான் பூ கேட்டிருந்தேன், அவள் வந்து கொடுப்பா, அப்போ நான் நான் எதுவாக இருந்தாலும் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே போகிறாங்க. கடவுளே என் பொண்ணை பார்த்துக்கோ, என் பொண்ணு ஒரு அப்பாவி, எதுவுமே தெரியாது, அந்த அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டு என் பொண்ணு படுற கஷ்டம் யாருக்கு தெரியும், நீ தான்ப்பா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.